வணக்கம் நண்பர்களே. வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்துட்டு மூலையில் ஒட்டடையெல்லாம் அடைஞ்சிருக்கும். அந்த ஒட்டடை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து ஒட்டடை குச்சி பயன்படுத்துவோம். அந்த ஒட்டடை குச்சி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மூங்கிலால் செய்யப்பட்டதாக இருக்கும். ஏன் எத்தனையோ மர வகைகள் இருக்கப்போ மூங்கில் ஏன் பயன்படுத்தணும்? அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் இருக்குதுங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ ஒட்டடைங்கிறது வேக வேகமாக வந்து வளரக்கூடியது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நீங்கள் அன்றைக்கி தான் வந்து ஒட்டடை எடுப்பீங்க, மறுநாளே பார்த்தீங்கன்னா பழையபடி அங்கே சிலந்தி வலை கட்டியிருக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் வந்து மிக வேகமாக வளரக்கூடியது. அதனால தான் வந்துட்டு நீ ஒருத்தன் வேகமாக வளர்றியா, அதை விட வளரக்கூடிய ஒருத்தன் இருக்காண்டா அப்படின்னு அந்த ஒட்டடைக்கு காட்டுறதுக்காக தான் ஒட்டடை குச்சி வந்துட்டு மூங்கில வச்சு இந்த பாரு இந்த பாரு இந்த பாருன்ட்டு அந்த சிலந்திக்கு காட்டுவோம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உன்ன மாதிரியே ஸ்பீடாக வளரக்கூடிய ஒரு இது இருக்குது பாரு அப்படின்ட்டு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த மூங்கிலில் வந்துட்டு கணுக்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அடுக்கடுக்காக கணக்கு. நம்ம எப்பயுமே வந்து ஒட்டடை குச்சி வீட்டில் பயன்படுத்தும் போது நம்ம வீடு வந்துட்டு ஒரு மொட்டை மாடியோடு தான் இருக்கும். அந்த மூங்கிலை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடோட அந்த தோற்றம் உங்களுக்கு தெரியும்.
அடம் பிடிக்கிறியே நீ.
அதில் வந்து அடுத்தடுத்த அடுக்கு. அப்போ வந்து அந்த மூங்கிலை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு நீ அடுத்தடுத்து மாடி கட்டி பெரிய அளவில் உயரணும், அந்த ஒட்டடை குச்சி மாதிரி நீ வந்துட்டு உன்னோட வீட்டை வந்து ஒசத்தணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை வந்து நமக்கு விதைக்கிறதுக்காகத்தான் வந்து அந்த ஒட்டடை குச்சியை வந்து மூங்கில செஞ்சுருக்காங்க. இன்னொன்று கூட பாருங்களேன், மூங்கிலில் தான் எப்பயுமே வந்து புல்லாங்குழல் செய்வாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் வந்து லாங்காக வளரக்கூடியது. அதனால தான் புல் லாங் குழல்னு அதை நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதுலேருந்து தான் நமக்கு வந்து அந்த இசை கிடைக்குது. கொஞ்சம் சிரிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.